ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டும் பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அதேபோல் மருதூர் ஊராட்சியில் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் மூன்று கிலோமீட்டர் சாலைகளை தரம் உயர்த்துதல், செந்துறை ஜெயங்கொண்டம் இருவழி சாலைகளை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்துதல், பாலங்கள் கட்டுதல் மற்றும் வாரியங்காவல் ஊராட்சியில் ஜெயங்கொண்டம் செந்துறை நான்கு கிலோமீட்டர் சாலைகளை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்துதல் உள்ளிட்ட பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு வசதி திட்டத்தில் உடையார்பாளையம் முதல் அணைக்கரை வரை மூன்று கிலோமீட்டர் சாலை, ஆனந்தவாடி முதல் உடையார்பாளையம் வரை இரண்டு கிலோமீட்டர் சாலை, உடையார்பாளையம் முதல் அயனாத்தூர் வரை நான்கு கிலோமீட்டர் சாலை பணிகளையும், நல்ல நாயகபுரம் ஊராட்சியிலிருந்து பெரும்பாண்டி வரை மற்றும் இருகலாங்குறிச்சி கிராமத்தில் இருந்து துலார் கிராமம் வரை உள்ள சாலைகளை கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேம்படுத்துதல் உள்ளிட்ட ஐம்பத்தி ஏழு கோடியே நான்கு லட்சம் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து பணிகளை தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு விரைவாக முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சார் பாருங்க சார். ஆ ரைட்ண்ணா.
ஆ, இதான் சிறப்பாக இருக்குது. Okay okay.